Hi all, welcome to Priya home kitchen. Today வந்து பச்சைப்பயிறு சாதம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகி கஞ்சி ஃபஸ்ட்டு லன்ச் பார்த்தோம். ரெண்டாவது வந்து வந்து பருப்பு சாதம் பார்த்தோம். மூணாவது வந்து பீட்ரூட் சாதம். இன்றைக்கி வந்து பச்சைப்பயிர் சாதம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து செவன்த்து மந்த்து பேபிக்கான லன்ச் ரெசிபிஸ், ஓகேவா? வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கர் வச்சாச்சு. குக்கரில் பார்த்தீங்கன்னா ஆயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? தென் வந்து நம்ம இந்த பச்சை பயிரும் அரிசியும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஷோக் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸு. அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணியாச்சு. பிஞ்ச் ஆஃப் சீரகத்தூள், ஒரு பிஞ்ச் பெப்பர், லைட்டாக பெருங்காயம், ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம விசில் போட்டு வச்சுக்கலாம். விசில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு மூணு நாலு விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணிவிட்டு நெய் ஆட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். செவன் ப்ளஸ் மந்த் பேபிக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குருணையாகவே கொடுக்கலாம், ரொம்ப கூழ் மாதிரி கொடுக்க தேவையில்லை, ஓகேங்களா? நான் மேஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபைனலாக வந்து நம்ம பவுலுக்கு வந்து மாற்றியாச்சு. ஒரு டீஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ரெசிபிஸாக பார்க்குறோம். ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து மொதல் நம்ம செட் ஆகுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க முடியும். ஃபஸ்ட்டு ராகி பால், அதுக்கப்புறம் பருப்பு சோறு, அப்புறம் பீட்ரூட் சோறு, இப்போ பச்சை பயிர் சாதம் பார்க்குறோம். அதே மாதிரி ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஒவ்வொன்றா செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு எதனா தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்து பண்ணுறேன். இது செவன் ப்ளஸ் மந்த்லேருந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க உங்களுக்கு. Thank you all. Next வீடியோவில் பார்க்கலாம். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye.